வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green Homes. இப்ப நம்ம பார்க்க போற வீடானது 22க்கு 44ங்கிற லேண்ட் டைமென்ஷன்ல வடக்க பார்த்த சைட்ல வடக்க பார்த்த வீடு, தலைவாசல் உள்ள ஒரு வீடு. பால் சீலிங் ஒர்க் கொடுத்து ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா டிசைன் பண்ணி குவாலிட்டியான மெட்டீரியல்ல கொடுக்கப்பட்ட இந்த வீட்டை பத்தி நம்ம எலாபரேட்டா பார்ப்போம். இந்த சைட் ஒரு வடக்கு கிழக்கு கார்னர் சைட். வீட்டோட தலைவாசல் வடக்கு. கிரீன் ஹோம் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். இந்த வீடு ரொம்ப இம்பார்ட்டன்டான பிளேஸ்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த ▪Location பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Singanallur railway station just 2 kilometre, 1.8 kilometre from Bridgewood ICICI school, Saint Joseph matriculation school வந்து 2.8 kilometre, 2.3 kilometre Jayendra CBSE school, Tidel Park 7.8 kilometre, ஒண்டிப்புதூரில் இருக்கிற international cricket stadium just 3 kilometre தான். ஸோ இது சாயில் பற்றி பார்ப்போம். சாயில் வந்து ரெட் சாயில், உங்களுக்கு செம்மண் பூமின்றதால ரொம்ப நல்ல விஷயம். இந்த வடக்க பார்த்த வீடு 14க்கு 10ங்கிற போர்ட்டிகோலையும் 17க்கு 10ங்கிற ஹால் சைஸ்லையும் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம். இந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூமே அட்டாச்சு. 16க்கு 10 ஒரு பெட்ரூம், 16க்கு 8 ஒரு பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நிறைய பேர் வயதானவங்க, வீட்டில் பெரியவங்க, பெற்றோர்கள்லாம் நம்ம கூடவே இருக்கணும். ஸோ பட் அவங்களுக்கு ரெண்டு பெட்ரூமும் கீழேயே இருக்கணும், அவங்களும் ஒரு பெட்ரூம்ல இருக்கணும், நம்மளும் இருக்கணுங்கிறதுக்கு ரொம்ப தேவையான விஷயங்களுக்கு இது ரொம்ப ஏற்புடைய ஒரு வீடாக தான் இருக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து கிச்சன்லாம் ரொம்ப அழகாக வார்ட்ரோப் கொடுத்து உங்களுக்கு cabinet, middle cabinet, over head கேபினெட்லாம் கொடுத்து ஆயில் புல் அவுட்ரு, ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்ட இந்த வீடு. ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர்வியூ பார்த்துருவோம், தென் நம்ம எலாபரேட்டாக நம்ம இதை பற்றி பார்ப்போம். மெட்டீரியல் பற்றியும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஒயரிங் வந்து உங்களுக்கு RR wiring, sanitary fittings எல்லாமே Jaguar /Parryware, Pipes எல்லாமே Supreme, உங்களுக்கு Switches எல்லாம் GM modular switches, septic tank 6000 litre capacity, sump வந்து உங்களுக்கு 8000 கெப்பாசிட்டி, உங்களுக்கு 2000 லிட்டருக்கு நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுக்குமே மேலே கேப்பபிள் கொடுக்கப்பட்டிருக்கு வாட்டர் டேங்க். இந்த வீடு டெக்கரேஷனோட உங்களுக்கு கண்டிப்பாக அட்ராக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் உங்களுக்கு dark grey, sandal buff, medium grey, கேட்டும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அயன் கேட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உள்ளே போக போகிறோம் நம்ம. ஸோ போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14க்கு 10.5. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் போர்ட்டிகோலேயும் கொடுக்கப்பட்டது, ரொம்ப அழகாகவே இருக்கு.
வீடோட எலிவேஷன் மட்டும் ரொம்ப அட்ராக்டிவாக மட்டும் இருந்தால் போதாது, குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டாக பில்ட் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி டோல் you, உங்களுக்கு GM modular Switches, உங்களுக்கு சிமெண்ட்ஸ், உங்களுக்கு Ramco cements, wiring RR wiring, sanitary fittings Jaquar and Parryware, pipe Supreme. Main door teak வுட்ல design பண்ணப்பட்டிருக்கு. போர்ட்டிகோ உங்களுக்கு high rigid parking tiles, front elevation ஃபுல்லாகவே உங்களுக்கு வால் டைல்ஸ் உங்களுக்கு 4 ஃபீட்டில் ரொம்ப டிசைன் பண்ணப்பட்டு அழகாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் ஒரு ஜன்னலும் வச்சிருக்கு. வடக்கு கிழக்கு மூலை, அதாவது ஜல மூலையில் உங்களுக்கு போர்வெல் போட்டிருக்கு. 250 அடிக்கு போர்வெல் போட்டிருக்கு. 60 அடியில இங்கே தண்ணி வந்துருச்சு. இந்த லொக்கேஷனில் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். கீழே தண்ணி தொட்டியும் உங்களுக்கு 8000 லிட்டருக்கு நல்ல தண்ணி தொட்டி உங்களுக்கு ஜலமூலையிலே கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, வீட்டோட என்ட்ரன்ஸே எவ்வளோ ரொம்ப டெக்கரேட்டிவாக சூப்பர்பாக இருக்குது பாருங்க. நார்த் வெஸ்ட்டு உங்களுக்கு வாயு மூலையில் பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. அட் the same time உங்களுக்கு Septic Tank 6000 லிட்டருக்கு கேப்பபிளாக இருக்குது. ஸோ இது வாஸ்துப்படி பண்ணணும். 100% இது வாஸ்துப்படி கட்டப்பட்ட ஒரு வீடு. மெயின் டோர் டீ குட்ல ரொம்ப அழகாகவே வடிவமைக்கப்பட்டு வார்னிஷ் பண்ணப்பட்டிருக்கு. அதே போல் வடக்கு பார்த்தும் உங்களுக்கு ஜன்னலும் இருக்குது. ஸோ வெளிச்சத்துக்காகவும் ஏர் சர்க்குலேஷனுக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் பாருங்க, உங்களுக்கு செராமிக் டைல்ஸ், வால் டைல்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக லைட் கலரில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேட்சாகவே உங்களுக்கு ஃப்ளோரிங்க்கும் உங்களுக்கு ஹை ரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ் வடிவமைக்கப்பட்டிருக்கு. போர்ட்டிகோவில் போர்வெல் வாட்டருக்கான பைப் லைன், நல்ல தண்ணிக்கான பைப் லைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. போர்ட்டிகோலேயும் உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் மேலேயும் ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். இதோட ஃப்ரண்ட் கேட்டு டீ கூட்ல ரொம்ப அழகாக டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஹால்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு modular TV unit, light, medium and highlight, dark mixed கிரேல இந்த மாடுலர் டிவி யூனிட் ரொம்ப அழகாகவே இருக்குது. உங்களுக்கு எதுலேயும் பேஸ் கேபினெட்டும் உங்களுக்கு ஷெல்ஃப்ஸும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஃபால் சீலிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக ஒரு லைட் எஃபெக்டோட உங்களுக்கு கண்டிப்பாக அட்ராக்டிவாக தான் இருக்குது. மைல்ட் கலரில் உங்களுக்கு கிழக்கு பக்கம் பெரிய ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு, வடக்கு பக்கம் ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. வடக்கு பக்கம் வாடை காற்று, கிழக்கு பக்கம் கொண்டல் காற்று. ஸோ வீடு பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்கிறத ஃபீல் பண்ண முடியும். வீடுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு நல்ல வென்டிலேஷன்ஸ் இருக்கணும், உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜன்னல், உங்களோட வென்டிலேஷன்ஸும் உங்களுக்கு சீலிங்கோட ஃபால் சீலிங் ஒர்க்கும். உங்களுக்கு டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double charging vitrified ceramic tiles, bright கலரை சூஸ் பண்ணதால இது இன்னும் லைட்டை கொஞ்சம் நல்லாவே பண்ணி கொடுக்குது. Switches பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GM modular Switches. So குவாலிட்டியில் எப்பவுமே நோ காம்ப்ரமைஸ். இன்ஜினியர் ரொம்ப குவாலிட்டியாக இருப்பார் அதில்.
வீடு குவாலிட்டியாக இருக்கான்றதை பார்க்கணும். ஸோ குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வாங்கிடலாம். நீங்கள் ஹெசிடேட் பண்ணவே பண்ணாதீங்க. விலைவாசி பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி மாடல் யூனிட்டோட பேஸ் கேபினெட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா light colour and dark colour காம்பினேஷனில் கொடுக்கப்பட்டது. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு டிவி யூனிட்க்கும் உங்களுக்கு சைடில் கபோர்ட் ஒர்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அட் the same time இதை நம்ம ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்கிறதால நம்ம பூஜை ஹாலாகவும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். தென் நம்மளோட விருப்பம் தான். ஸோ உங்களுக்கு ட்ரா செட்டப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹாலில் மொத்தம் 3 ஆக்சஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் அக்னி மூலை, சவுத் ஈஸ்ட் அக்னி மூலைக்குள்ள நம்ம என்ட்ரு ஆயிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 8 கிச்சன். இங்கேயும் உங்களுக்கு டைல்ஸ் உங்களுக்கு அப் டு the roof வரைக்கும் லே பண்ணியிருக்கிறதால கிச்சனில் உங்களுக்கு ரொம்ப அழுக்கு ரொம்ப படியாது, ஈஸியாக இது பண்ணிக்கலாம், மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ்க்கு சமைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா பிரைட்டாக இருக்கணும். ஸோ ஜன்னலும் உங்கள் கிழக்கு பக்கம் உங்களுக்கு ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு டைல்ஸும் உங்களுக்கு நல்ல லென்த்தி 4 ஃபீட் டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா மிடில் கேபினெட்ல உங்களுக்கு ஜாக் சிஸ்டம்ல கொடுக்கப்பட்டிருக்கிறதால ரொம்ப சூப்பர்பாகவே ரொம்ப மாடர்னாக இருக்குது. உங்களுக்கு ஓவர் ஹெட் கேபினெட் சரௌண்டிங் ஃபுல்லாகவே கொடுக்கப்பட்டிருக்கு எல் ஷேப்ல. அப் டு the roof வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறதால ஈஸியாக நம்ம அழுக்க தொடச்சி எடுத்துடலாம். 5 சுவிட்ச் போர்டு, அதாவது சவுத் சைடே நமக்கு 2 சுவிட்ச் போர்டு, அதில் 4 3 பின் பிளக் பாயிண்ட் 20 ஆம்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. கிரைண்டருக்காக இருக்கட்டும் மிக்சிக்காக இருக்கட்டும் நம்ம பின்னாடியே நமக்கு சவுத் சைடு 2 சுவிட்ச் போர்டு 4 பிளக் பாயிண்ட். ஸோ உங்களுக்கு முன்னாடியும் 3 சுவிட்ச் பாயிண்ட், மொத்தம் 5 சுவிட்ச் போர்டு இருக்கு கிச்சன்லேயே. ஸோ நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ பேக்கில் 2 சுவிட்ச் போர்டு, முன்னாடி ஃப்ரண்ட்லேயே 3 சுவிட்ச் போர்டு. ஸோ 5 சுவிட்ச் போர்டு எல்லாமே 20 amps GM modular switches, fridge point, aqua கார்டுக்கு அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ். ஸோ நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கிறது நல்லது தான் ஃபியூச்சரில். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாகவே கிச்சனுக்கு டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. கிச்சன் சிங்க் ஏரியாவுக்கு வந்திருக்கும். இங்கேயும் நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான 2 வாட்டர் லைன், மேலே ஒரு அக்வா கார்டு வாட்டர் லைன். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஜாக்வாரோட கிச்சன் டேப்பே ஜாக்வாரில் இருக்குன்னா இதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத பாருங்க. ஸோ கிச்சனோட பேஸ் கேபினெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெசல் ட்ரே, உங்களுக்கு plate tray, oil pull out tray, so எல்லாமே பர்ஃபெக்ட் டிசைனில். இந்த கலரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் எஃபெக்ட்க்கு உங்களுக்கு எல் ஷேப்பில் உங்களுக்கு டேபிள் டாப் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிரானைட் டென்ஸ் பிளாக்ல கொடுக்கப்பட்டு உங்களுக்கு வெர்டிக்கல் நோசிங் கொடுத்துருக்கு. ரொம்ப ஹைட்டாக கொடுத்ததால தண்ணி மேக்ஸிமம் சமைக்கிற லேடிஸ்க்கு அவங்களுக்கு மேலே தண்ணி மேலே படவே படாத அளவுக்கு நல்ல ஹைல உங்களுக்கு வெர்டிக்கல் நோசிங் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் கேபினெட் பார்க்குறோம். மிடில் கேபினெட்டும் ஃபுல் செல்ஃப் ஒர்க் இருக்கு. ஓவர் ஹெட் கேபினெட்டும் ஃபுல் செல்ஃப் ஒர்க். உங்களுக்கு பேஸ் கேபினெட்லேயும் உங்களுக்கு செல்ஃப் ஒர்க் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பர்ஃபெக்டாக அந்த கிச்சன் மேக்ஸிமம் நம்ம பொருட்களை யூட்டிலைஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப நமக்கு ஸ்பேசியஸான ஒரு லொக்கேஷன்ஸை ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. கிழக்கு பக்கம் பாருங்க, எவ்வளோ வெளிச்சம் வருதுன்னு பாருங்க. ஒர்க் பண்றவங்களுக்கு நல்ல வெளிச்சம் இருக்கணும், காற்றோட்டம் இருக்கணும், பிரைட்னஸும் இருக்கணும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறுபடியும் நம்ம ஹால்கே வந்திருக்கிறோம். ஹால்ல இருந்து பார்த்தீங்கன்னா இதோட நம்ம குபேரமுலை செகண்ட் ஒரு ஆக்சஸ்குள்ளே போகிறோம். அதாவது சவுத் வெஸ்ட் குபேர மூலைக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கிறோம். இந்த குபேரமுலை பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 10. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் வார்ட்ரோப், கம்ப்ளீட் வார்ட்ரோப் கொடுக்கப்பட்டிருக்கு. சவுத் சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, மேற்கு பக்கமும் ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு மிரர் ஒர்க்கோட ரொம்ப அழகா ஃபுல் என்டையர் வார்ட்ரோப் கொடுக்கப்பட்டிருக்கிறதால நமக்கு ஸ்பேசியஸாக உள்ள செல்ஃப்ஸ் ரொம்ப மாடர்னைஸாக கொடுக்கப்பட்ட அந்த light and medium grey effect, mid tone grey நல்லாவே இருக்கு. ஸோ உங்கள் செல்ஃப்ஸ் அண்ட் ட்ராஸ் எல்லாமே ப்ரொவிஷன் இருக்கிறதால ரொம்ப மாடர்னாகவே இந்த குபேரமலை பெட்ரூம் இருக்குது. இங்கேயும் கம்ப்யூட்டர் டேபிள், உங்களுக்கு லோயர் ரேக், மிடில் ரேக்ஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணப்பட்டு வெளிச்சமாக நம்ம சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுக்காகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். இங்கே இந்த வீடு பார்த்தீங்கன்னா 16க்கு 10லேருந்து பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு 4க்கு 8ங்கிற ஒரு அட்டாச்சு பாத்துக்குள்ளே தான் போகிறோம். இதோட ஃப்ளஷ் டோரும் ரொம்ப நேச்சுரலாகவே அழகாக இருக்குது. ஸோ உள்ள இந்த பெட்ரூம் ஓட அட்டாச்சு பாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசெட் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே one side dark colour, one side light colour and medium highlight எல்லாமே கொடுக்கப்பட்டு மிரர் ஒர்க்கோட உங்களுக்கு corner wash basin, soap stand, towel rods எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. பாத்ரூமோட ரூஃபிங் டாப் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறதால ஒரு தண்ணி ஓசை வச்சு க்ளீன் பண்ணால் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பாத்ரூம்க்கும் ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் பாட்டம் கொடுக்கறதால நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பாத்ரூமுக்கு தேவையான அனைத்து சானிட்டரி ஃபிட்டிங்ஸும் கொடுக்கப்பட்டது பிராண்டட்லேயே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் வாஷ் பேஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு வால் மிக்சர் ஜாக்வாரில் கொடுக்கப்பட்டிருக்கு. வால் மிக்சர் ஜாக்வார் பிராண்டில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ குவாலிட்டி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் பாருங்கள், ஜாக்வாரில் அண்ட் பாரிவேரில் தான் உங்களுக்கு கார்னர் வாஷ் பேஷன் முதற்கொண்டு உங்களுக்கு பாரிவேரில் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதோட குவாலிட்டியை நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கலாம். ஆரம்பத்துலேயே நம்ம குவாலிட்டியாக நம்ம இதெல்லாம் நம்ம வடிவமைச்சிட்டா நமக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா soap stand, towel rods, inner shelves எவ்வளோ லென்த்தாக கொடுக்கப்பட்டிருப்பாருங்க. என்டையர் பாத்ரூமுக்கும் ஒரு பெரிய இன்னர் செல்ஃப்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கான குவாலிட்டியை எல்லாமே நீங்கள் மைண்டில் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குபேரமலை பெட்ரூம்லேருந்து நம்ம அப்படியே ஹாலுக்கு வந்திருக்கிறோம்.
மறக்காம green Homes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆல்ரெடி நம்ம green Homes மூலம் வீடு வாங்கினவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இதை சஜஸ்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ஹால்ல இருந்து தேர்ட் ஆக்சஸ்க்குள்ளே போக போகிறோம். தேர்ட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாயுமூலையில் இருக்கிற ஒரு பெட்ரூமுக்கு தான் நம்ம என்ட்ராக போகிறோம். ஸோ செகண்ட் பெட்ரூமோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 8. ஸோ இங்கே இந்த பெட்ரூமுக்கும் உங்களுக்கு நல்ல ஜன்னல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பக்கம் ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கேயும் உங்களுக்கு வார்ட்ரோப் ஃபெசிலிட்டி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்டையர் த ஹவுஸ்க்கும் 3 கோட்ஸ் புட்டி பார்த்து உங்களுக்கு ஏஷியன்ட்ல பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடோட அப்கமிங் ப்ராஜெக்ட் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு குவாலிட்டி எப்படி பண்ணுறாங்க, ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூமோட டோரு ரொம்ப சூப்பர்வான ஒரு டிசைனில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வாயு மூலையில் அமைஞ்சிருக்கிற ஒரு பாத்ரூம், அட்டாச்சு பாத். ஸோ இங்கேயும் உங்களுக்கு corner wash basin, soap stand, towel rods, வென்டிலேஷனுக்கான ஜன்னல்கள், ஷவர் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு ஹார்ட் கேஷாக கொடுக்கறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹோம் லோன் அரேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் 14 bank leading banks home loan arrange பண்ணி தரலாம். பாருங்க, இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டப்பட்டிருக்க இந்த வீடு 65 lakhs, slightly negotiable up to your mode of payment. Home loan State Bank, Indian Bank, Canara Bank, IDBI, HDFC, LIC, HFL, PNB. So எல்லா பேங்க்ஸும் உங்களுக்கு எது ஷூட்டாக இருக்கோ அந்த பேங்க்கை நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அப்கமிங் ப்ராஜெக்ட் உங்களுக்கு 44 லேக்ஸில் 2 BHKவும் இருக்குது. உங்களுக்கு 55, 60, 70, 85, 1.1 crore வரைக்கும் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. இந்த வீடு இப்போ நம்ம பார்க்குற வீடு 65 lakhs, உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியபிள். ஸ்க்ரோலிங் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம போர்ட்டிகோக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராலிங் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு எலாபரேட்டாக நான் சொன்ன சைஸஸ் எல்லாமே இருக்கும். குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் இருந்து எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் கால் பண்ணுங்க, வீடை புக் பண்ணுங்க. டெரஸ்க்கு போக போகிறோம். டெரஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SS 304 ராட்ஸில் உங்களுக்கு ஹேண்ட் ரெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஸ்டெப்ஸ்க்கு எல்லாமே கிரானைட்ஸ் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த வீடோட லொக்கேஷன் வேற எங்கும் இல்லைங்க, Irugur தான். Irugur பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கிறோம். ஹெட்ரூமில் ஒரு லென்த்தி ஸ்பேசியஸான ஒரு விண்டோஸ் இருக்குது. ஸோ வெளிச்சத்துக்காக இப்போ நம்ம இந்த ஹெட்ரூம்லேருந்து நம்ம அப்படியே வெளியில் ஓப்பன் டெரஸ்க்காக வெளில வந்திருக்கிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுக்குமே 1000 1000 2000 லிட்டருக்கான கேப்பபிள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Supreme பிராண்ட்.
Water tank and pipes எல்லாமே Supreme பிராண்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. வாட்டர் டேங்க் கீழே உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன், இபி பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. மாடியிலும் நம்ம துவச்சிக்கிற மாதிரி washing machine points. At the same time கீழே போர்ட்டிகோ கீழேயும் நமக்கு நல்ல தண்ணி, உப்பு தண்ணியான ரெண்டு லைனுமே கொடுக்கப்பட்டு வாஷிங் மிஷின்ஸ் ப்ரொவிஷனுக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. மாடியில் துணி காய போடுறதுக்கான ஸ்டாண்டும் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. GREEN HOMES வாடிக்கையாளர்களே, நீங்கள் ஸ்க்ராலிங் நம்பரை கால் பண்ணுங்க. உங்களுக்கு சைட் ப்ரொவிஷனாக இருக்கட்டும், இந்த வீடாக இருக்கட்டும், உங்களுக்கு புக் பண்ணணும்னு ஆசைப்படும் போது இந்த வீடை ரொம்ப அழகான ஒரு வீட்டை நீங்கள் பொசஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு north facing வீடு அமையிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த வீடை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரை கிரீன் ஹோம் சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வெகு விரைவில் நீங்கள் ஒரு வீட்டை பெற்றுக்கொள்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி GREEN HOMES.